நமக்காக வழக்காடும் தூய ஆவியை பற்றி இன்று அறிந்து கொள்வோம். நான் ஒரிசாவில் தங்கும் போதெல்லாம் சில இரவு வேளைகளில் ஆவிக்குரிய போர் நடப்பதைப் போல் சத்தம் கேட்கும். அந்த இரவுகளில் நான் ஆண்டவரின் பிரசன்னத்தை அதிகமாய் உணர்வதுண்டு. அதை நினைத்து ஏன் இவை நிகழ்கிறது என நான் ஆச்சரியப்படுவதுண்டு. ஒருமுறை இரவு இப்படி நடந்தபோது அடுத்த நாள் காலை நான் ஒரு ஜெப ஐக்கியத்திற்கு சென்றேன். அங்கு தீர்க்க தரிசன வரத்தை பெற்றிருந்த ஒரு சகோதரி ஜெபத்தை நடத்தினார். அவர் மூலமாக அநேகருக்கு ஆண்டவர் கூறுவது கூறப்பட்டது. எனக்கு ஆண்டவர் கூறியது, கடந்த இரவு நான் என் பிரசன்னத்தை உனக்கு தந்து உன்னை பாதுகாத்தேன் என்பதாகும். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, தீ தீய ஆவியின் தலையீடு இருந்ததால் என்னில் தூய ஆவி தன் பிரசன்னத்தை அதிகரித்தார். எனக்கு உறுதியாக தெரியும், அந்த இரவு வேளையில் தீய ஆவி என்னை பார்த்தபோது என்னில் இருந்த பராக்கிரமுள்ள தூய ஆவியை பார்த்து அஞ்சி ஓடி இருக்கும். இப்படியாக சில இரவுகள் கடந்தன. நாம் தீய ஆவியை குறித்து பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் நம்மில் இருப்பவர் பெரியவர். நரகத்தின் எல்லா சக்தியை காட்டிலும் நம்மில் வசிக்கிற தூய ஆவி வல்லமை உடையவர். இதுதான் தூய ஆவியோடு நடப்பதன் பலன். நாம் பாதுகாக்கப்பட வேண்டிய நேரத்தில் நம்மில் தன் பிரசன்னத்தை தூய ஆவியார் அதிகப்படுத்துவார். நீங்கள் ஜெபத்திலோ அல்லது ஜெபிக்காமலோ இருந்தாலும் உங்களில் இருக்கிற தூய ஆவியானவர் முழு அதிகாரத்தோடு இருக்கிறார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலரை பாதுகாக்க கடவுளின் மாட்சிமை மேகத்தைப் போல அக்கினியைப் போல தோன்றியதை விடுதலை பயண நூலில் நாம் பார்க்கிறோம். இது தூய ஆவியின் செயல்பாடாகும். யோசுவா பொறுப்பெடுக்கும் வரை ஆண்டவரின் பிரசன்னத்தை மக்கள் எல்லோரும் கண்களால் பார்த்தனர். எசாயா அறுபத்தி மூணு ஒன்பது பத்து இப்படி கூறுகிறது, துன்பங்கள் அனைத்திலும் அவர்களின் மீட்பர் ஆனார். தூதரோ வானதூதரோ அல்ல, அவரே நேரடியாக அவர்களை விடுவித்தார். திருத்தூதர் பவுல் மந்திரவாதியை சந்தித்த போது பவுல் என்னும் சவுல் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவனை உற்று பார்த்து கூறினார், திருத்தூதர் இங்கு பவுல் தூய ஆவியில் நிறைய பெற்றார். அவருடைய பார்வையும் பேச்சும் இருளின் தூதர்களை மேற்கொள்ளும் வலிமை பெற்றிருந்தது. நாம் ஆண்டவருடன் தொடர்ந்து நடப்போம் என்றால் அவர் நமக்கு உதவி செய்வதற்கு அங்கு இருப்பார். திருப்பாடல்கள் இப்படியாக கூறுகிறது, துன்ப நேரத்தில் உற்ற துணை அவரே. நம்மில் வசிக்கிற ஆண்டவர் தான் தூய ஆவியானவர். அவர் நம்மேல் அக்கறை கொண்டுள்ளார். பவுல் அந்த நேரத்தில் ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று ஜெபிக்கவில்லை. தூய ஆவியானவர் தானே அவரிலே தன் பிரசன்னத்தை அதிகரித்தார். தேவையான நேரங்களில் அவர் அப்படி செய்வார். ஒருமுறை நான் பேருந்து நிலையத்தில் நடந்து கொண்டு இருந்தேன். திரும்பிப்பார் என்று உறுத்தல் எனக்கு ஏற்பட்டது. திரும்பி பார்க்கும்போது எனக்கு பின்னால் ரெண்டு அடி தொலைவில் ஒரு பேருந்து வந்து கொண்டிருந்தது. நான் அப்பால் விலகிக் கொண்டேன். தூய ஆவியானவருக்காக கடவுளை துதிக்கிறேன், நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் அவரின் பிரசன்னத்தால் நாம் காப்பாற்றப்படுகிறோம். வழக்காடுகிறார். தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இறைத்திருவசனம் இருபத்தி ஆறு. இயேசு தூய ஆவியை உண்மை பேசுகிற வக்கீல் என்று கூறுகிறார். வக்கீல் என்றால் யார்? வக்கீல் என்பவர் ஒருவருக்கு துணையாக அவரது வழக்கிலே பேசுபவர், தன் கட்சிக்காரருக்கு சாதகமாக பேசுபவர். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் போது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது திருவசனங்கள். தொடர்வோமா நண்பர்களே?